ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது லக்ன பொருத்தம். ஸோ லக்னம்ன்றது தான் முதல் வீடு. இந்த லக்னம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் முதல் வீடு. அந்த லக்னம் அப்படின்னா என்னென்னா, ஒரு லக்னம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த லக்னம் குணாதிசயம், உடல் அமைப்பு, வாழ்க்கை பாதை, எதிர்காலம் எல்லாத்தையுமே இந்த லக்னத்தை வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த லக்னம் பொருத்தம் பார்க்கும்போது குணாதிசயம், வாழ்க்கை, ஸோ இவங்க வாழ்க்கை துணையுடைய குணாதிசயம், ஸோ ரெண்டு பேர்த்தையுமே வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய தம்பதிகளுடைய வாழ்க்கை எப்படி போகும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாமே வந்து இந்த லக்னத்தை வச்சு தான் சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த லக்னம் பொருத்தம்ன்றது பார்ப்போம். ஸோ மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு பொருத்தமான லக்னம்லாம் என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். மேஷத்துக்கு பொருத்தம் வந்து மேஷம். ஸோ மேஷமே பொருத்தமாக இருக்கும். மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். ஸோ இதில் வந்து எதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பொருத்தம் இருக்கோ அது மட்டும்தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். மற்றதெல்லாம் வந்து மத்தியம பொருத்தமும் இருக்குது, சில இது சுத்தமாக பொருந்தாது, ஆறு எட்டு பன்னெண்டுலாம் பொருந்தாது. ஸோ அந்த மாதிரி அந்தெல்லாம் விட்டாச்சு. ஸோ எதெல்லாம் சிறப்பாக பொருந்துமோ அந்த லக்னம் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து திருமணத்துக்கு பார்க்கும்போது இந்த லக்னம் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக எந்த லக்னம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்ன்றதை நீங்கள் எளிதில் பார்த்துக்கலாம். இது இல்லாமல் திருமண பொருத்தம், பெண் நட்சத்திர பொருத்தம், ஆண் நட்சத்திர பொருத்தம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ இருக்குது. அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து இப்போ வந்து ரிஷபம். ஸோ ரிஷப ராசிக்கு சாரி ரிஷப லக்னத்துக்கு எந்த லக்னம் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ரிஷப லக்னத்துக்கு பொருத்தமான லக்னம் வந்து ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். ஸோ இதெல்லாம் வந்து வந்து சிறப்பான பொருத்தம் இருக்கிற லக்ன பொருத்தம் ரிஷபத்துக்கு லக்ன பொருத்தங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பொருந்தக்கூடிய லக்னங்கள் என்னென்னலாம் பார்க்கலாம். இப்போ மிதுனத்துக்கு மிதுனம் தான் பொருந்தும். சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மேஷம். ஸோ திரும்பி சொல்கிறேன், இது வந்து சிறப்பான பொருத்தம் இருக்க மட்டும்தான் கொடுத்துருக்கு. இல்லை மத்தியம் பொருத்தம் இருக்குது, பொருந்தாதமும் இருக்குது. ஸோ அதெல்லாம் இதில் கொடுக்கல. இது வந்து சிறப்பான பொருத்தம் இருக்கிற ஒரு லக்னத்தை மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகம். ஸோ கடகத்துக்கு பொருத்தமான லக்னம் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், ரிஷபம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸோ நீங்கள் திருமணத்துக்கு வரன்னு பார்க்கும்போது நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எளிதில் உங்களுக்கு மே மேரேஜ் அந்த பத்து பொருத்தம் அமையிறதுலாம் ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ இதை மட்டுமே வச்சு பொருத்தம் இருக்குன்னா இது ஒரு நல்ல பொருத்தமாக இருக்கும். ஏன்னா லக்ன பொருத்தம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுதான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கு. ஸோ சிம்மத்துக்கு பொருத்தமான லக்னங்கள் என்னென்னலாம் சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மேஷம், மிதுனம். ஸோ அடுத்து வந்து கன்னி. ஸோ கன்னிக்கு வந்து இதெல்லாம் வந்து சிறப்பான லக்னங்கள், பொருந்தக்கூடிய லக்னங்கள் பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், ரிஷபம், கடகம். ஸோ இதெல்லாம் வந்து சிறப்பான பொருத்தமுள்ள லக்னங்கள். ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது துலாம். துலாமுக்கு வந்து துலாம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு, கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம். ஸோ இதெல்லாம் வந்து பொருந்தக்கூடிய, சிறப்பாக பொருந்தக்கூடிய லக்னங்கள். ஸோ திருமணத்துக்கு பார்க்கும்போது நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக திருமண பொருத்தம் அமையும். ஸோ விருச்சிகத்துக்கு விருச்சிகம், மகரம், மீனம், ரிஷபம், கடகம், கன்னி. ஸோ அதே மாதிரி அடுத்து வந்து பார்க்க போகிறது தனுசு. ஸோ தனுசு லக்னத்துக்கு சிறப்பான லக்னம் இது. உங்கள் ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் லான் போட்டிருக்கும். நிறைய பேருக்கு லக்னம்னா என்னன்னு தெரியாது, லான் போட்டிருக்கோம். அதான் லக்னம், அதான் முதல் வீடு. ஸோ அதை வச்சு தான் நம்ம ராசி கட்டத்தை அமைப்போம். லக்னத்தை வச்சு தான் நம்ம வந்து நம்ம ஜோதிடத்தில் பலன்கள் சொல்கிறது. ஸோ லக்னம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஸோ தனுசுக்கு வந்து தனுசு லக்னம் கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம். ஸோ அதே மாதிரியே உங்களுக்கு பத்து பொருத்தம் நீங்களே பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பெண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரமும், ஆண் நட்சத்திரத்திற்கு பொருத்தமான பெண் நட்சத்திரம் இதுவும் கொடுத்துருக்கேன். இதுலேயும் வீடியோ இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மகரத்துக்கு வந்து மகரம், மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பம். கும்பத்துக்கு வந்து பொருத்தமான லக்னங்கள், அதாவது சிறப்பான பொருத்தமான லக்னங்கள் கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக பொருத்தமான அருமையான பொருத்தமாக இருக்கும். மீனம், மீனத்துக்கு பொருத்தமானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா லக்னத்துக்கும் இங்கே கொடுத்துருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த லக்னத்தில் வழியாகவும் பொருத்தம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ராசிக்கு பொருத்தமும் பார்க்கலாம். அதே மாதிரி பத்து பொருத்தமும் நீங்களே பார்த்துக்கலாம். அதுக்கான எல்லா வீடியோவுமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்து பலன் பெறலாம். Thanks for வாட்சிங்.